அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 6th 12th வரைக்கும் ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ என்னென்ன லெசன்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கவர் ஆகுது, அதாவது சிலபஸ் படி குரூப் 2, குரூப் 2A, group 4, so இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற வகையில் லைக் நீங்கள் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ளஸ் இந்த 12th level exam நடக்கக்கூடிய இந்த போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம்ஸ், இந்த மாதிரி எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நம்ம 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸ் பேஸில் இருக்கக்கூடிய லெசன்ஸுக்கு டாப் எம்சிக்யூன்னு சொல்லிட்டு நம்ம 6th 8th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 50 ஒரு ஒரு லெசன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 50 MC questions வந்து புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு லைனாக படித்து அதிலிருந்து எடுக்கக்கூடிய எம்சிக்யூ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி படித்து முடிச்சுட்டு இதை ஒரு ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய சஜஷனை சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6th ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ 6th வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 13 லெசன் வந்து நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு ஒரு லெசனையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லெசன். ஸோ இதில் வந்து நம்ம டாப் 40 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த 40 கொஸ்டின்ஸை தாண்டி இந்த லெசன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வேறு கொஸ்டின்ஸு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இதை மட்டுமே நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இது ஒரு டைம் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6th ஒரு லெசன் இருக்கும், 10th ஒரு லெசன் இருக்கும், ப்ளஸ் 12th ஒரு லெசன் இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் முதல் படிப்போம். அதாவது 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th. So syllabus பேஸில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ ஒரு ஒரு லெசன்ஸுக்காக வீடியோஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பைன் பண்ணி சிலபஸில் இருக்க மாதிரி தனித்தனியாக பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 1950 ஜனவரி 26. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்சர் ப்ளஸ் விளக்கம், ஸோ இதையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்சர் வேணாம் சார், கொஸ்டின் மட்டும் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஸோ அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ஆன்சர் எடுத்துகிட்டு விளக்கத்தை எடுத்துடலாம். ஸோ விளக்கம் எதுக்காக கொடுத்துருக்கோன்னா அது ரிலேட்டடான சில இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பிளனேஷன் விளக்கத்தில் வந்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து அந்த விளக்கம் ஆன்சர் ரெண்டுமே வச்சுருக்கோம். ஸோ இது ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26. ஓகேங்களா? சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்த நாள் தான் இது. பட் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து 1949 நவம்பர் 26. ஓகேங்களா? சரி, செகண்ட் கொஸ்டின் வந்து 1929ஆம் ஆண்டு லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்ட முக்கிய முழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முழு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முழுமையாக வந்து சுயராஜ்யம் பெறணும், அதாவது பூர்ண சுராஜ்னு சொல்லுவாங்க. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு வந்து இது நடைபெற்றிருக்கும். ஸோ அப்போ தான் வந்து இந்த முழக்கத்தை வந்து வச்சுருப்பாங்க. தேர்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழு சுராஜ் தினம் சொல்லிட்டு எப்போ வந்து முதல் முதல்ல கொண்டாடப்பட்டாங்கன்னா 1930 ஜனவரி 26. ஸோ அந்த ஜனவரி 26 தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிற்காலத்தில் 1950 ஜனவரி 26 வந்து நடைமுறைப்படுத்தியிருப்போம். புரியுதுங்களா? ஸோ இதை தான் வந்து குடியரசு தினமாகவும் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் ஜனவரி 26. ஸோ இந்த ஜனவரி 26ன்றது எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லிங்க் இருக்குது பாருங்கள் ஹிஸ்ட்ரியில். ஃபோர்த்து கொஸ்டின் வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா 1946. ஸோ இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் எதுக்காக உருவாக்கியிருப்பாங்கன்னா இந்த constitution ஐ ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த பற்றிலாம் நம்ம கீழே ரிலேட்டடாக பார்க்கலாம். ஸோ முதல் முதல்ல அந்த மன்றம் உருவாக்குனது வந்து 1946. ஸோ இந்த அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தோட தலைவராக யார் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிரந்தர தலைவராக தான் ராஜேந்திர பிரசாத் வந்து இருந்திருப்பார். தற்காலிக தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சிங்கான்னு ஒருத்தர் வந்து இருந்திருப்பார். ஸோ அதையும் நம்ம கீழே பார்க்கலாம். ஓகேங்களா? ஆறாவது கொஸ்டின், சிக்ஸ்த்து கொஸ்டின் வந்து இந்திய நிர்ணய மன்றத்தில் இடம் பெற்றிருந்த மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 389. ஸோ இந்த 389 உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. இதில் இந்த அரசியல் அமைப்பு நிர்ணய மன்றத்தில் வந்து எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்கன்னா 15. மொத்த உறுப்பினர் வந்து 389, அதில் பெண் உறுப்பினர்கள் வந்து 15 பேர் வந்து பெண் உறுப்பினர்கள். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா BR Ambedkar, doctor BR Ambedkar தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட தலைவராக இருந்திருப்பார். 7 பேர் கொண்ட குழு தான் வந்து இது இருந்திருக்கும். இதுக்கு தலைவராக வந்து இவர் தான் வந்து அம்பேத்கர் தான் வந்து இருந்திருப்பார். ஸோ ஒன்பதாவது கொஸ்டின் வந்து இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் தந்தை வந்து BR Ambedkar. So doctor BR Ambedkar தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். 10th question, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வரைவு குழு எத்தனை நாடுகளிலிருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஓனாக எழுதுறது கிடையாது. நிறைய சட்டங்களை, அதாவது 60க்கும் மேற்பட்ட நாடோட சட்டங்களை வந்து எடுத்து அதை ஒரு முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு தான் நம்ம அரசியலமைப்பை வந்து உருவாக்குனாங்க. ஸோ எத்தனை நாடுகள்னா 60 நாடுகள். இந்த 11வது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை முறை திருத்தம் பண்ணாங்க? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26. ஸோ அன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வந்து கரெக்ஷன் பண்ணாங்க. ஸோ நிறைய சஜஷன் கேட்டு அதில் வந்து நிறைய கரெக்ஷன் பண்ணது 2000 முறை வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 12th question, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எழுத முடிக்க எத்தனை, அதாவது எழுதி முடிக்க எவ்வளோ காலங்கள் எடுத்தது? ஸோ அந்த இந்தியன் constitution ஐ வந்து மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னா 2 years 11 months 18 days. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம், கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு 12 நாள் கம்மி. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. 1946 வந்து அந்த மன்றம் உருவாக்கியிருப்பாங்க. 1949 தான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இந்திய அரசு அமைப்பு சட்டத்தை உருவாக்கான மொத்த செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் ரூபாய் வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு செலவானது வந்து பார்த்தீங்கன்னா 64 லட்சம், அதாவது வந்து 64 lakhs வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா முகப்புரை. ஸோ முகப்புரையின் பிரியாம்பிள் சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரண்ட் பேஜ். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து 15th question, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இந்தியாவை எவ்வாறு வரையறுக்க செய்கிறதுனா, அதாவது அந்த பிரியாம்பிள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் என்னென்ன வார்த்தைகள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருப்பாங்க, வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு. இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. ஸோ இதை நம்ம இந்த ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கணும். இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசுன்னு சொல்லிட்டு. ஸோ இறையாண்மை என்றதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் உச்ச நிலை அதிகாரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இறையாண்மைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டினோட உச்சபட்ச அதிகாரம்னா இப்போ நம்ம ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம், கண்ட்ரி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் இருக்கும். ஸோ அதாவது சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து இது. ஸோ வயது வந்தோர் வாக்குரிமை என்பதை எத்தனை வயது பூர்த்தியான குடிமகனுக்கு வாக்களிக்கும் உரிமை குறிப்பிடப்படுதுன்னா 18 வயசு. ஸோ அதாவது ஓட்டு போடக்கூடிய வயசு வந்து பார்த்தீங்கன்னா 18. அரசின் திட்டங்கள் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய வழிகாட்டல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா வழிகாட்டு நெறிமுறைகள். ஸோ இது வந்து 4th பிரிவில் இருக்கும். இதை வந்து பின்பற்றணும்னு எந்த அவசியமும் கிடையாது. பட் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. 19th question வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றிருந்த சட்ட வல்லுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் டாக்டர் அம்பேத்கர், கோபாலசாமி, முன்சி. ஸோ இவங்க 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இடம்பெற்றிருப்பாங்க. மொத்தம் 7 பேர். ஸோ அந்த 7 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அம்பேத்கர், கோபாலசாமி, முன்சி, சையது முகமது சாதுல்லா, என் மாதாராவ், கிருஷ்ணமாச்சாரி, அப்புறமா வந்து கிருஷ்ணசாமி. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துக்கும் டுவெல்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சில பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கணும் போது அதில் எத்தனை உறுப்புகள் மற்றும் பகுதி அட்டவணைகள் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 395 உறுப்புகள், 22 பகுதிகள், 8 அட்டவணைகள் வந்து இருந்தது. ஸோ 395 உறுப்புகள், 8 அட்டவணைகள், 22 பகுதிகள் வந்து இருந்தது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் இந்தி ஆங்கிலம் எங்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன? அதாவது வந்து பார்த்திங்கன்னா constitution வந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்தி லாங்குவேஜ்லேயும் பாதுகாத்து வராங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்டு ஒரு பேழையில் வந்து பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ constitution இல் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் மொழியில் இருக்க அந்த கான்ஸ்டியூஷனை. அரசாங்கத்துக்கான மதம் என்று ஒன்று கிடையாது, அனைத்து மதங்களுக்கும் ஒரே தளத்தில் வைத்து பார்க்கும் என்ற கொள்கையை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மதச்சார்பின்மை. ஸோ வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு இந்த மதம் அந்த மதம் எந்த ஒரு இதுவும் பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மதங்களும் ஒரே மாதிரி பார்க்கறதுக்காக தான் இந்த பிரியாம்பலில் நம்ம பார்த்துருப்போம் இறையாண்மை, மதச்சார்பின்மை, சமத்துவம், மக்களாட்சி, குடியரசுன்னு. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட மீனிங் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ் ஒரு லைனும் விடக்கூடாதுன்றதால நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்கோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு வழங்கும் அடிப்படை உரிமைகளில் சேராதது வந்து சொத்துரிமை. ஸோ அடிப்படை உரிமையில் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துரிமை வராது, இதை நீக்கியிருப்பாங்க. அது எப்பன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சரத்து, எந்த இயரில், அது எந்த இடத்துல சேர்த்தாங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னா 1946 தான் அதை உருவாக்கியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9 வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா PN Rao தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆலோசகராக வந்து இருந்திருப்பார் இந்த மன்றத்தோட சட்ட வரைவு குழுவுக்கு. இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படுவது எப்போதுன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் 26. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா constitution வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அந்த இந்திய அந்த மன்றம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க 1946. ஸோ அந்த மன்றத்தால் எப்போ ஏற்றுக்கொண்டாங்கன்னா 1949 நவம்பர் 26. அந்த நவம்பர் 26 தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக எடுத்தது தான். முகப்புரையின்படி ஒவ்வொரு இந்தியருக்கும் எதை உறுதி செய்வதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறதுனா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதெல்லாம் நம்ம எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி தான் இதை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அடிப்படை உரிமைகள் ஒன்றான சட்டத்தீர்வு பெறும் உரிமை எதை குறிக்கிறதுனா அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி தீர்வு காணும் உரிமை, அதாவது 32 ஆர்டிகல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து லைட்டாக பார்த்துக்குங்க. அடிப்படை கடமைகளில் ஒன்று இல்லாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. ஸோ நம்ம மேலேயே பார்த்துருப்போம், சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையில் வராது. 6 முதல் 14 வயதுக்கு வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை தருவதற்கு யாருடைய கடமையாக அரசியலமைப்பு கூறுகிறதுனா பெற்றோர் அல்லது பாதுகாவலர், அதாவது கார்டியன் ஆர் பேரண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 14 வயசும் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை படிக்க வைக்கணுன்றது தான் அந்த ஒரு சரத்து இருக்குது. அதுவும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குவது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் தான். ஸோ அரசியலமைப்பு சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக வந்து விளங்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு எந்த வகையான அரசாங்க முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகுக்கிறதுனா சட்டமன்ற முறை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் அண்டு லிஜெட்ரு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து சட்டமன்றம் சொல்கிறோம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் சொல்கிறோம். ஸோ அந்த படியில் தான், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுமே வந்து கூட்டாட்சி. ஸோ அதுதான் நம்ம இந்தியாவில் வந்து கூட்டாட்சி. ஒரு உரிமை வந்து அடுத்தது சுதந்திரத்தை காயப்படுத்தக்கூடாது என்ற கருத்து எதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறதுனா வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து நம்ம வந்து ஒரு பண்ணக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உரிமைகளும் கடமைகளும் சமநிலையில் இருக்க வேண்டியதின் அவசியம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து ஒரு கதை மாதிரி இருக்கும், அதிலிருந்து எடுத்தது தான் இது. ஸோ நம்ம பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் நம்ம வந்து பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அதை தான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்தது, ஒரு கொஸ்டின் விடக்கூடாதுன்றதால. அக்டோபர் 30, 2021 வரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குன்னா 105 முறை வந்து திருத்திருக்காங்க. எந்த தேதி வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா 30/10/2021 அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இது வரைக்கும் 105 முறை வந்து திருத்திருக்காங்க. அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களின் எவ்வாறு பட்டியலிடுகிறதுனா உரிமைகள் மற்றும் கடமைகள், இதெல்லாம் வந்து லைட்டாக பார்த்துக்குங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி நிறைவேற்றும் அதிகாரம் யாருக்கு கூட்டு பொறுப்பாக இருக்கிறதுனா சட்டமன்றம், நாடாளுமன்றம். அதாவது ஒரு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது கூட்டு பொறுக்கா எம்எல்ஏ எம்பிஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்து ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றுவாங்க. ஒரு நாட்டிற்கு அரசியலமைப்பு சட்டம் ஏன் அவசியம்னு ஒரு கொஸ்டின். நாட்டின் நிர்வாகத்திற்கு அடிப்படை விதிகள், கொள்கைகளை வழங்கி குடிமக்களுக்கு உரிமைகளை பாதுகாக்க. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் இடம்பெற்றிருந்த முக்கிய பெண் உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரோஜினி நாயுடு. ஸோ இதை கேட்கலாம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் இடம்பெற்றிருந்த முக்கிய பெண் உறுப்பினர்கள் மொத்தம் 389 பேர் இருந்திருப்பாங்க. அதில் 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதில் முக்கியமானவங்க வந்து சரோஜினி நாயுடு.
அதுக்கப்புறம் விஜயலட்சுமி பண்டிட், இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. பட் இது ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழிகாட்டு நெறிமுறைகள் சட்டம்படி கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டியவையான்னு கேட்குறாங்க. அதாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபோர்த்து அரசியல் வழிகாட்டு நெறிமுறைகள், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை தான், நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறமா ஒரு நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் மக்களிடமே உள்ளது என்பதை குறிக்கும் சொல் வந்து இறையாண்மை. ஸோ இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் மக்களிடமே உள்ளது என்பதை குறிக்கும் சொல் வந்து இறையாண்மை. ஸோ இதில் இந்த யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நம்ம 40 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த வீடியோஸும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய சஜஷனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.